ஏற்றுக்கொண்டதின் காரணத்தை ஆராய்ந்து கொண்டு அதற்கான விளக்கத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த வரிசையிலே தற்பொழுது சமூக திரு சீர்திருத்தம் செய்ததினால் என்ற தலைப்பின் கீழ் மதுரை சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் மௌலவி ஏ முகமது அஜ்மல் கான் மன்பயீ ஹஸ்ரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நமது உயிரிலும் மேலான கண்மநாய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டின் திருநபியினுடைய மீலாது விழாவும் அதை தொடர்ந்து கருத்தரங்கத்தினுடைய நிகழ்ச்சியும் சிறப்பான முறையிலே அல்லாஹினுடைய உதவியை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவை கொண்டும் நல்லோர்கள் வலிமார்கள் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உலமாக்கள் அனைவர்களுடைய துஆவை கொண்டும் மிகவும் சிறப்பாக நடந்தேறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த சபையில் பரிபூரணத்துவத்தை முழுமையாக கொண்டு வருவதற்கு இரு ஜாம்பவான்கள் பேச இருக்கிறார்கள். அதற்காக வேண்டி நீங்கள் கடைசி வரையும் அமர்ந்து கேட்டு செல்ல வேண்டும். அல்லாஹ் நம்மளுக்கு தௌஃபிக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த சமூகம் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் காரணங்களை முன்வைப்பது வழமை. நான் ஒருவரை ஏற்றுக்கொண்டேன், நான் ஒருவரை மனதில் ஏற்று பிரியப்படுகிறேன், வழிபடுகிறேன், அவரை பின்தொடர்ந்து செல்கிறேன், காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஏதேனும் அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை முன்வைப்பார்கள். இதுதான் யதார்த்தமும் யதார்த்த வாழ் யதார்த்தத்தின் வாழ்வின் வழிச்சுவடுகளும். அந்த அடிப்படையில் உலகம் முழுவதும் நமது உயிரிலும் மேலான கண்மநாய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு உன்னத தலைவராக, பாசமிகுந்த தலைவராக, எல்லாவற்றிலும் முன்னிலைப்படுத்தக்கூடிய தலைவராக, முன்மாதிரிக்கான தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம், வழிபடுகிறோம். இது நமக்குமானது மட்டும் இருக்கக்கூடாது, எல்லா மதத்தவர்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டார்களா என்றால் ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கான காரண வழிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது நாலு காரணம் அஞ்சு காரணத்தை முன்வைக்கிறாங்க. அதில் கொள்கையில் உறுதி கொண்டது, இனி வேற பேச பேச்சாளர் இருக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி பெண்ணியம் காத்தது, அதுக்கு முன்னாடி வணக்க வழிபாடுகளிலே உறுதியாக இருந்தது, இனமொழி வேறுபாடுகளை ஒழித்தது, இதெல்லாம் காரணமாக வைத்திருந்தாலும் கூட கண்ணியத்திற்குரிய கருத்தங்க கருத்தரங்கத்தின் நெறியாளர் அவர்களை, எந்த ஒரு வாசலை எடுத்துக்கொண்டாலும் அந்த வாசலுக்கான சீர்திருத்தம் இருக்குமேயானால் எல்லாமும் சமமாக அது மாறிவிடும். ஒருவர் தொழுது கொண்டே இருக்கிறார், உறுதியான வணக்கத்திலே இருக்கிறார், ஆனால் யாருக்கும் எந்த வழிவகுக்கும் செய்யவில்லை. அவர்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன, இவர்கள் எப்படி போனால் என்ன என்ற வழியில் இருந்தால் இது பரிபூர்ணத்துவத்தை அடைய முடியுமா? அல்லது இதை மக்கள் ஏற்றுதான் கொள்வார்களா? அவரே அவர் சரியாக இருந்தாலும் அவருடைய குடும்பம் சரியில்லை என்ற ஒரு ஒரு முள் சொற்களை சொல் கேட்பதை நாம் வளமையாக கேட்டு வருகிறோமே. அடுத்து இனமொழி வேறுபாடு ஒழித்ததில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்று நாம் ஒரு பக்கம் வைத்தாலும், அதற்கு ஈடாக பிற மதத்தவர்கள் யாரையெல்லாம் சொல்லுகிறார்கள்? இந்த இனத்தை, இன இனவெறியை, மொழி வெறியை, ஜாதி வெறியை ஒழிப்பதற்காக வேண்டி மண்டேலா, மால்கம் எக்ஸ் போன்ற எத்தனையோ தலைவர்கள் உருவாகியிருக்கிறார்கள். அவர்களையும் ஏற்றுக்கொண்டார்களே, அவர்களுக்கும் அடையாளம் இட்டுள்ளார்களே. அப்ப அந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை காரணமாக முன்வைக்க வேண்டும் என்றால், சீர்திருத்த பணியில் அவர்கள் முழுமையாக அடைந்ததுதான் காரணம். பெண்ணுக்காக போராடியவர்கள் உண்டு, பெண்ணிற்காக இன்றும் போராடுபவர்கள் உண்டு. சமீப காலங்களாக தமிழகத்தில் நிகழக்கூடிய விஷயம் என்ன? பெண்களுக்காக ஒரு ஒரு போராட்டம், அவர்களுக்கு மரியாதை கிடைக்க வேண்டும், கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா விதமான சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று இன்றைய பெரியார் வரையும் நாம் பா பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அவரை ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள், பெண்களுக்கு விடுதலை விடுதலை தந்த பெரியார் என்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் காரணங்களை ஒருவருக்கு அடையாளம் இடுகிறோம். ஆனால் சீர்திருத்தத்தில் முழுமை அடைந்த மனிதர்களை பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. அதனால தான் எல்லோருக்கும் காரணமாக, எல்லாவற்றும் ஏற்றுக்கொண்டவர்களாக, எல்லோருக்கும் பிடித்தமானவர்களாக ஆகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்ல பொழுதும் கூட அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய வாழ்வியலில் இதற்கு அடுத்து நான் உங்களை எதுக்கு அனுப்பினேன் என்று சொல்கிறான். ஹராம் ஹலாலை மக்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காகத்தான் நாம் உங்களை அனுப்பினோம். எது சரி எது தவறு என்பதை சீர் சீரான ஒரு சமூகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாம் அனுப்பினோம் என்று குர்ஆனும் சான்று.
வணக்க வழிபாடுகள் மற்ற விஷயங்களை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை சீர்படுத்துவதில் மிக உச்சாணியாக அச்சாணியாக இருந்தார்கள். அதனால தான் எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். பெண்ணியத்திலும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள், கல்வியிலும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள், கொள்கையிலும் சீர்திருத்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள், வணக்க வழிபாடுகளிலும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். பிறருக்கு நீ சிரமம் கொடுக்கும் விதமாக உன்னுடைய வணக்க வழிபாடுகளை நீ ஆக்கிவிடாது என்றார்கள். எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு வார்த்தை. அதனால் இந்த சமூகம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள் ஏந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதெல்லாம் காரணம். சீர்திருத்தம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு நூறு சதவீதத்துக்கான காரணம் என்பதை நெறியாளர்கள் முதல் எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த இடத்திலும் உதாரணத்துக்கு ஹதீஸுகள் வழமையாக நாம் சொல்லுவது உண்டு. ஒரு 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 வணக்கசாலி வணங்கி கொண்டே இருந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி அந்த வணக்கசாலியை பூமிக்கு பூ பூமிக்கு கீழாக அவரை தலைகீழாக ஆக்கிவிடுங்கள், அவரை அழித்து விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட கட்டளையிடும் பொழுது மலக்குமார்கள் குறிப்பாக ஜிப்ரீல் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள், யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய வணக்கசாலி, உன்னையே நான் சதாவும் நினைத்து கொண்டிருக்கிறார், உன்னையே புகழ்ந்து கொண்டிருக்கிறார், உன்னையே வணங்கி கொண்டே இருக்கிறார், அவரை எதுக்கு அழிக்க சொல்லுகிறாய்? அவர் மட்டும் வணங்கி என்ன பிரயோஜனம்? அவர் மட்டும் நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? அவருக்கு பின்னுள்ள சமூகம் சீர்கெட்டு போய் கிடக்கிறது, அதை சீர்திருத்தம் பண்ணுவதற்கான எந்த ஒரு வழியையும் அவர் வழிவகுக்கவில்லையே, அதனால் அவருடைய இபாதத் இந்த இடத்துல அவர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற அந்த ஹதீஸினுடைய கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். ஆக எல்லா விதத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாசல்களை ஒழிய, பெண்ணியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இனம் ஒளி ஒழித்தலாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளில் உறுதியான கொள்கையாக இருக்கட்டும், எனக்கு அடுத்து வர பேசுகின்ற ஹசரத் அவர்கள் வலுவான தொண்டர்களை உருவாக்குவதிலாக இருக்கட்டும், இதெல்லாம் காரண காரியங்களுக்கான வரிசைகள் தானே ஒழிய இந்த காரணங்களை பரி பரிபூர்ணத்துவப்படுத்துவது, இந்த காரணங்களில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று ஊர்ஜிதப்படுத்துவது சமூகம் சீர்திருத்தம் செய்ததில் நமது உயிரிலும் மேலான கண்மநாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு சதவீதம் இடம்பெற்றார்கள். அதனால் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த காரணம்தான் எல்லோரும் விரும்ப வைக்கிறது என்று கூறி எனது கருத்தங்கிறது முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.